கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பன் நம்மை வழி நடத்துவதற்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசி நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது: இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நமக்கு புரோஜனமான வழிகளை போதிக்கிறவர். ஏன் தெரியுமா? அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். சிலுவையில் நமக்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாய் செலுத்தப்பட்ட ரத்தத்தினால பாவத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டவர், நம்மில் அதிக கரிசனையுள்ளவர், நம்மை அதிகமாய் நேசிக்கிறவர். இந்த உலக அன்பை காட்டிலும் அவருடைய அன்பு மேலானது என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. அதனால தான் அவருக்கு நமக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை, பிரயோஜனமான காரியங்களை நமக்கு போதித்து நம்ம நடக்க வேண்டிய வழியில் நடத்தணும்னு சொல்லி அந்த வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கி நம்முடைய அநேகருடைய இருதயத்தில், ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த போராட்டம், ஏன் ஆண்டவரே இந்த வியாதி, ஏன் ஆண்டவரே இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த இப்படிப்பட்ட நெருக்கம், ஏன் எனக்கு ஏன் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் சந்திக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் கேள்வி கேட்குறமே. அந்த காரியங்களை செய்வதற்கு முன்பாக தேவ சமூகத்தில் ஆலோசனை பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி நடப்பதற்கு நாம் விட்டு கொடுத்துருக்கிறோமா? தேவ சமூகத்தில் தேவ ஆலோசனை பெற்று தேவன் நடத்துகிற பாதையில் போவோம். ஏன்னா அங்கே சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நித்திய வாழ்வு இருக்கும். நமக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் ஆண்டவர் அருளி செய்து நம்மை சுகபத்திரமாய் பார்த்துக்கொள்வார். நமக்காய் சொந்த ரத்தத்தை சிந்தி மீட்டுக்கொண்ட தகப்பன் நமக்கு பிரயோஜனமான காரியங்களை போதித்து நடத்துவாருங்கிற விசுவாசத்தோடு கூட முன்னேறி செல்லதான் அந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எந்த காரியத்தில் ஆலோசனைக்காய் காத்திருக்கிறீங்க? யாருடைய ஆலோசனைக்காய் காத்திருக்கிறீங்க? தெய்வ சமூகத்தில் இந்த காரியத்தை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என்ன நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே, எனக்கு பிரயோஜனமானதை போதித்து நடத்தும் நீர் மாத்திரம்தான், எனக்கு நன்மை நினைக்கிற நீர் மாத்திரம்தான், என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அனுகிரகத்தை கட்டளையிடுங்க. வார்த்தையை நம்பி விசுவாசித்து நடப்பதற்கு எனக்கு கிருபை பாராட்டுங்க. நீ இருதயம் உம்முடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக என்னை மாத்துங்கன்னு சொல்லி விட்டு கொடுப்பீங்களானா? இன்றைக்கு தேவன் நம் செய்கிற சகல காரியத்திலும் அவருடைய ஆலோசனைப்படி நம்மை போதித்து பிரயோஜனமான காரியங்களை நமக்கு அருளி செய்து கர்த்தர் நேர்த்தியாக அவர் சித்தத்தின்படி நடத்த அவர் உண்மையுள்ளவராக அந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, இந்த நாளை நான் குழம்பி போன காரியத்தில், என்ன செய்யும் தெரியாமல் தவித்து கொண்டிருக்க காரியத்தில் உங்கள் பிரயோஜனமான ஆலோசனைக்கு தாங்க, நீங்கள் நடத்துகிற பாதையில் போக எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு மீட்பராக இருந்து பிரயோஜனமான காரியங்களை போதித்து நடத்துகிற என் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் நீங்கள் நடத்துகிற பாதையில் நாங்கள் நடந்து செல்வதற்கு ஏற்ற கிருபையை தாங்க, பலத்தை தாங்க. உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான இருதயத்தில் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையை இன்னும் அதிகப்படுத்துங்க. தேவ அன்பினால் நிரப்புங்க. இந்த நாளில் கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுடைய இருதயம் நமக்கு நேராக திரும்பட்டும் சுவாமி. கர்த்தர் எங்களுடைய எல்லா பாரங்களையும் கஷ்டங்களையும் மாற பண்ணுங்க. உங்களுடைய ஆலோசனை எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்திருப்பதற்கு ஏற்ற குடும்பமாக என்னுடைய இருதயத்தை கர்த்தர் அப்படி பக்குவப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த நாளில் கர்த்தர் கிருபையினால் சமாதானத்தை நிரப்பி நடத்துங்க.
இந்த வார்த்தை விசுவாசி ஜெபிக்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. தெய்வ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். உனக்கு பிரயோஜனமான ஆலோசனை கொடுத்து கர்த்தர் நடத்தி அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியே செய்து விட்டதுக்கு நன்றி சுவாமி. நீரே பொறுப்படுத்தி நடத்தும். இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.